ஆகவே முதல் தமிழ்தான் இன்றைக்கு நான்காவது தமிழாக நம்மால் கருதப்படுகிற அறிவியல் தமிழ் என்பதை இன்று நான் பகிரங்கமாக மற்றவர்களுக்கு சொல்ல கடமைப்பட்டு.
மனித வளத்தை மூலதனமாக்கி நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்னும் தொலைநோக்கு திறனோடு செயலாற்றிக் கொண்டிருக்கும் தன்னார்வ தொண்டு நிறுவனம்தான் மயிலை திருவள்ளுவர் தமிழ்ச்சங்கம்.
அந்த கந்தசாமி நாயுடு கந்தசாமி கண்டர் கல்லூரிக்கு போனேன். அது பரமத்தி வேலூரில் இருக்கிறது. அப்பொழுதுதான் வந்த கல்லூரி. அதனால் அங்கே பேண்ட் ஷர்ட் போட்டவர்களே அதிகம் இல்லை. அது அவ்வளவு ஒரு எளிமையான ஊர். அங்கே எஸ் கே ராமராஜன் என்று ஒரு தமிழ் கடல், கல்வி கடல் இருந்தார். அவருக்கு கல்வி கடல்னே பேர். அவர் உயர்நிலை பள்ளியில் பணியாற்றி கொண்டிருந்தார். அவரு எம்ஏ பட்டம் இல்லாதனால அவரு கீழே படித்த ஒருவர் மேல்நிலை பள்ளிக்கு ஆசிரியராக வந்து அவர் கீழே இவர் பணியாற்றினார். ஆனா இவர் கல்வி கடல். அவரை அதற்கு முன்பு ஒரு திருமணத்தில் சந்தித்தேன். அங்கு பணியாற்றிய பொழுது ஒரு நாள் வழியில் அவரை சந்தித்தேன். அவரை வணக்கம்னா அவர் வணக்கம்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு வாங்கலையான்னு என்றார். அடுத்த நாள் அவர் வீட்டுக்கு போனேன். பேசிக் கொண்டிருந்தோம். பல இலக்கிய விஷயங்களெல்லாம் பேசிக் கொண்டிருந்தார். பேசிக் கொண்டிருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் பேசிவிட்டு திரும்பினேன். நாளைக்கு வாருங்கள் என்று சொன்னார். சரி, அடுத்த நாள் போனேன். அப்பொழுது இலக்கியம் பேசிக் கொண்டிருந்தேன். அவருடைய துணைவியார் அவர்கள் என்னை பார்த்து, நான் உரையாடுவதை பார்த்து விட்டு, இந்த பையனோடு நீங்கள் பழகலாம் என்று சிபாரிசு செய்திருக்கிறார். அதனால் அவர் அன்றாடம் மாலையில் வாருங்கள் என்று சொல்லிவிட்டார். அன்றாடம் போனேன். முறையாக ஏதாவது படிக்கலாமே என்று நான் சொன்னேன். அப்பொழுதுதான் கல்லாடம் நூறு பாடல்கள் படித்தோம். அப்புறம் திருக்காலத்து இட்டகாமிய மாலை என்று ஒரு நூல் படித்தோம். இப்படி சில நூல்களை படித்துக் கொண்டிருந்தோம். ஒரு நாள் அவர் திருச்சிக்கு போய்விட்டு திரும்பி விட்டார். திருச்சியில அங்க வைஷ்ணவ சுதர்சனம் என்று ஒரு பத்திரிகை வந்தது. அது வைணவ இதழ். அத அங்க ரொம்ப ஒரு ஈடுபாட்டோடு நடத்தி வந்தார் அந்த பத்திரிகை ஆசிரியர்.
அவர் பேரு கிருஷ்ணசாமி ஐயங்கார்னு என்று பேர். இந்த கிருஷ்ணசாமி ஐயங்கார் வைஷ்ணவத்துக்காகவே வாழ்ந்தவர். வைணவ நூல்களை எல்லாம் அற்புதமா பிழையில்லாமல் பதிப்பித்து அடக்க விலைக்கு விற்றவர். அவரிடமிருந்து சில நூல்களை வாங்கி வந்தார். அன்றைக்கு பெரியவாச்சான் பிள்ளை திருமாலை என்ற நூலுக்கு எழுதிய உரையை படிக்க தொடங்கினோம். ஒன்றை இங்கு நான் சொல்ல விரும்புகிறேன். எனக்கு அப்பொழுது வடமொழி தெரியாது, வடமொழியின் மீது ஈடுபாடும் இல்லை. தமிழில் வட சொற்கள் கலந்திருப்பதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியலை. எங்களுக்கு முதுகலையில் அஞ்சிறைய மடனாராய் என்று நம்மாழ்வாருடைய திருவாய்மொழி பாடகமா பாடமாக இருந்தது. அதுக்கு நம்பிள்ளை ஈட்டு உரையை பாடமாக வைத்திருந்தார். அது வடமொழியும் தமிழும் கலந்த நடை, மணிப்பிரவாள நடை. நடத்துகிறவருக்கும் அவ்வளவு வடமொழி புலமை இல்லை, அதனால் அவர் சில சொல்லவில்லை. எனக்கும் அதில் ஒரு ஈடுபாடு வரவில்லை. நான் உடனே சொன்னேன், என்னையா இந்த சமஸ்கிருதமயமாக இருக்கக்கூடிய இந்த உரையை படித்து முதல் வகுப்பில் தேர்வதை விட படிக்காமல் இரண்டாம் வகுப்பில் தேர்னா கூட பரவாயில்லை என்று நான் ஒரு முட்டாள்தனமாக பேசினேன். ஆனால் இப்பொழுது இந்த பெரியவாச்சான் பிள்ளை உரையை படிக்க தொடங்கினேன். நான் தான் படிக்கிறேன். எஸ் கே ராமராஜன் அவர்களுக்கு அதிகமா வடமொழி தெரியாது. அவங்க அப்பா அதுக்கு அந்தாண்ட ஒரு கட்டில படுத்திருப்பார். அவருக்கு கொஞ்சம் வடமொழி தெரியும். அவர் பாலபண்டிதம் படித்தவர். படிக்கும் பொழுது எங்களுக்கு சந்தேகம் வந்தா அவர் அது அது அப்படி இல்லை, அது அப்படி இல்லை என்று அவர் விளக்குவார். படித்துக் கொண்டே வருகிற பொழுது திருவரங்கத்தில் வாழ்க்கை அடிக்கழஞ்சி பெற்று செல்லா நிற்குமிரே அப்படின்னா, அடிக்கழஞ்சா அட்சர லட்சம்னு சொல்லுவோம். இந்த உரையாசிரியர் அடிக்கழஞ்சி என்கிறாரே என்றுக்கு வியப்பாக இருந்தது. ராமனை அண்டை கொண்ட பலத்தாலே சுக்ரீவன் வாலியின் அரண்மனை துவாரத்திற்கு சென்று அவனை போருக்கு அழைத்தான். என்னடா இது அண்டை கொண்ட பலம்ங்கிறார், என்ன அழகான தமிழ்ச்சொல் இருக்கிறதே. இறைவன் வைர உருக்கான ஒரு விஷயமிலே வைரத்தை கூட உருக்கக்கூடிய ஒரு பொருள் அல்லவா என்று இப்படி அழகழகான தமிழ் சொற்கள் அங்கே இருந்தன. இந்த வைணவ உரைகளில் இருந்த அழகழகான தமிழ் சொற்கள் தான் அந்த உரையின் மீது எனக்கு ஈடுபாடு கொள்ள செய்தது. அதனால் வைணவ உரைகளை படிக்க ஆரம்பித்தேன். அங்க இரண்டாவது ஆண்டு அறுபத்தி ஏழு ஜனவரி மாதம் எனக்கு திருமணம் நடந்தது. அறுபத்தி ஏழு ஏப்ரல் மாதம் பண்ருட்டியில் ஒரு வைணவ மாநாடு நடந்தது. அதற்கு எஸ் கே ராமராஜன் என்னையும் அழைக்குமாறு வேண்டியிருந்திருக்கிறார். அதனால அவர்கள் என்னையும் அழைத்தார்கள். நானும் எஸ் கே ராமராஜனும் அங்க போறோம். கோபாலையர் கூட அந்த விழாவில் வந்து கலந்து கொண்டார். அதாவது அவர் நூற்கடல் கோபாலையர், அவரு நானே எல்லாம் பேசுவோம். அங்க வேளுக்குடி வரதாச்சாரிய சுவாமி, இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ணன் சுவாமியுடைய அப்பா, அவர் வந்தார். நான் திருமாலையை பற்றி பேசினேன். எல்லாரும் ரொம்ப ஈடுபட்டு கேட்டார்கள். அங்க இருந்தவர்கள் எல்லாம் வைணவர்கள் இல்லையா? அதில் ஒருத்தர் சொன்னார், ஒரு பேரை பார்த்தா இவர் வைணவரா தெரியவில்லையே என்று கூட சொன்னார். பேசி முடிந்தது. எஸ் கே ராமராஜன் சொன்னார், இங்க பக்கத்துல திருவதிகை என்று ஒரு தலம் இருக்கிறது, அங்க போயிட்டு வரலாமா? வேளுக்குடி வரதாச்சாரிய சுவாமிகள் ஒரு திருமாளிகையில தங்கியிருக்கிறார், அங்க போய் அவரை சந்திக்கலாமா என்று கேட்டார். நான் சொன்னேன், திருவதிகை எங்க ஓடிப்பட போகுது, இன்னொரு முறை கூட பார்த்து கொள்ளலாம், ஆனா வேளுக்குடி சுவாமிகளை சந்திக்கலாம் என்று அவரை சந்திக்கிறதுக்கு போனேன். அன்றைக்கு அவர் கடல் மடை திறந்தது மாதிரி பேசினார். பாட்டுக்கு அப்படியே கொட்டினார். தமிழ் பாசுரங்கள், வடமொழி மேற்கோள்கள் அப்படியே வந்து ஒன்றன் பின் ஒன்றாக விழுந்து கொண்டே இருந்தன. அந்த பேச்சு என்னை அப்படியே கட்டி போட்டுவிட்டது. அதனால அவரை போய் பார்த்தது. அவர் எளிமையிலும் எளிமை. வடமொழியில சௌலபியம் என்று சொல்லுவார்கள். இறைவனுக்கு உரிய குணங்கள்ல ஒன்று சௌலபியம் என்பார்கள். அந்த சௌலபியமே வடிவமாக இருந்தவர் வேளுக்குடி வரதாச்சாரிய சுவாமி. அவர் ஒரு ஒரு வீட்டுல, அதுவும் சும்மா மண் தரை, விழுகப்பட்ட தரையில ஒரு துண்டை விரித்து போய் படுத்து போட்டார். நாங்க ரெண்டு பேரும் போனோம். போய் அவரை கீழே விழுந்து வணங்கி சேவித்துக் கொண்டோம். ஆஹ் வாரும் வாரும் அப்படின்னு. ஆஹ் ரொம்ப நல்லா பேசுறீர், நீர் திருவாய்மொழி, நீர் திருமாலையும் பேசுறீர், மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழும் பேசுறீர். அதாவது மீனாட்சி அம்மன் பிள்ளைத்தமிழும் மேற்கோள் காட்டினார், அதை அப்படி சொன்னார். ஏ நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், நல்லா பேசுறீர். நான் சொன்னேன், சுவாமி இந்த விஷயங்கள் எல்லாம் படிக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு, நீர் சென்னைக்கு வாரும் சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்னார். ஏப்ரல் மாசம் அவர் சொல்றார், சென்னைக்கு எனக்கு வருவதற்கு ஒரு வாய்ப்பு கூட இல்லை. அவர் சொன்னார், சென்னைக்கு வாரும் சொல்லித் தருகிறேன்னார். எங்க சுவாமி எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கப் போகிறது என்று நான் சொல்லிவிட்டு வந்துவிட்டேன். அது ஏப்ரல் மாதம் அல்லவா, தேர்வு தொடங்கியது. அப்போதெல்லாம் டியூட்டருக்கு இந்த சூப்பர்விஷன் பண்ணி தர மாட்டார்கள். அதனால ஏப்ரல் மாசமே நான் அங்கிருந்து புறப்பட்டு என்னுடைய மனைவியோடு என்னுடைய மனைவியின் வீட்டுக்கு வந்து விட்டேன்.